வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா desinguraja two படத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இயக்குனர் எழில் இயக்கத்தில் விமல், புஜிதா பொன்னடா, புகழ் உள்ளிட்ட பலர் நடிப்பில் இன்று வெளியான desinguraja two படத்தை பற்றி ரசிகர்கள் கோபத்தில் கொந்தளித்து படத்தை கழுவி ஊற்றி வந்துட்டு இருக்காங்க. அதாவது கங்குவா படத்தை பார்த்துவிட்டு பலரும் கடுப்பில் திட்டின நிலையில் பப்ளிக் விமர்சனத்துக்கு தடை போடுவதாக தியேட்டர் ஓனர்கள் அறிவித்திருந்தாங்க. ஆனால் மதகஜ ராஜா, குடும்பஸ்தன், டிராகன், டூரிஸ்ட் ஃபேமிலி போன்ற படங்களின் வெற்றிக்கு முக்கிய காரணமாகவே மக்களின் விமர்சனம் இருந்த நிலையில் மீண்டும் திரையரங்குகளில் யூடியூபர்களையும் மீடியாக்களையும் மைக்க நீட்ட அனுமதிச்சிருக்காங்க. கடந்த வாரம் வெளியான த்ரீ பிஹெச்கே பட பறந்து போ உள்ளிட்ட படங்களுக்கு பாசிட்டிவ் விமர்சனங்களை கொடுத்த மக்கள் இன்று வெளியான படங்களுக்கு அதிக அளவில் நெகட்டிவ் விமர்சனங்களை கொடுத்துட்டு வருகிறாங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா விமல் நடிச்சிருந்த தேசிங்கு ராஜா படத்தை பார்த்துட்டு தலைவலி வந்து விட்டதாகவும் டைம் வேஸ்ட் மணி வேஸ்ட் என ரசிகை ஒருவர் புலம்பி தள்ளிய வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டே வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி பிரபலமான புகழ் வந்து லேடி கெட்டப்பில் எல்லாம் நடிச்சிருக்கிறாரு. தேசிங்கு ராஜா படத்தில் சூரி பண்ணது போல படம் காமெடியாக இருக்கும் என அந்த டைட்டிலை பார்த்து ஏமாந்து போன ரசிகர்களுக்கு தலைவலி வந்தது தான் மிச்சம். அதுலேயும் பாதி ஒரு சில ரசிகர்கள் வந்து பாதியிலேயே படத்துலேருந்து எந்திரி பார்க்க முடியாமல் விழுந்தடிச்சு ரசிகர்கள் பலரும் வெளியே சென்று விட்டதாக கூறிட்டு இருக்காங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்த எழில் இயக்கது போலவே இல்லை என்றும் திருச்சி சாதனா டைரக்ட் பண்ண படம் போல இருக்கு என்றும் ரசிகை ஒருவர் ஒட்டுமொத்த கோபத்தையும் இறக்கியிருக்காங்க. இந்த நிலையில படம் பார்க்க போறீங்கன்னா தைலம் மற்றும் ஒரு பிளாஸ்கில் காஃபி எடுத்து சொல்லுங்க. புகழ் படத்தில் விமல் சைடு ரோலில் நடிச்சிருக்கிறாரு, கொஞ்சம் கூட படமாகவே இல்லை எனவே க என கழுவி விட்டுருக்காங்க. எழில் இயக்கிய படமா இது காரி துப்பலம் போல இருக்கு என ரசிகை ஒருவர் கொந்தளித்து வருவதாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா லேடி போலீஸாக நடித்துள்ள புகழையும் மோசமான ஆங்கிலில் காண்பித்து பல ஆபாச ஆபாச வார்த்தைகளை வசனங்களை வைத்தும் இதை ஒரு காமெடி படம் என நம்ப வைத்து படக்குழு முயற்சித்து எல்லாமே தோல்வியில் முடிந்திருக்கிறது.